உலகிலே வாழ்ந்து அவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் உலகுக்கு அளித்த யோகியர்கள், தத்துவ ஞானிகள், அவர்களுடைய பாதம் பணிந்து இப்பொழுது தியானம் என்ற தவம், அகத்தவம் முறையை இப்பொழுது உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். தியானம் தவம் என்றதெல்லாம் எத்தனை பேருக்கு சரியாக விளங்கும்னு நினைக்கிறீங்க? ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது தியானம்னு நினைப்பாங்க. ஆனால் மனதுக்கு அங்கே ஒரு வேலை கொடுக்கணும். அந்த வேலையும் சாதாரணமாக எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலையாகவே இருந்துக்கிட்டு இருந்தால் அந்த வேலை போகாது. நம் இது சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மனம் இயங்கிக் கொண்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அதை நம் விருப்பம் போல மனதை இயங்க வைக்கிறது தான் அதுக்குரிய பயிற்சி தான் தியானம். எல்லா தீவினை பதிவுகளும் போய் இறைவனாகவே மாறும்போது தூய்மை அடைகிறான் மனிதன். அந்த நிலையை நாடித்தான் உலகம் செல்ல வேண்டும், உலக மக்கள் செல்ல வேண்டும் என்று தெரிந்தவர்கள் இந்த தியானத்தை முறைப்படுத்தி வச்சிருக்காங்க என்று கூறி, நீங்கள் அனைவரும் இதை தியானத்தை ஏற்கனவே கற்றவங்களானாலும் சரி, இனி கற்க வேண்டியவர்களானாலும் சரி, அதனுடைய பெருமை உணர்ந்து மதித்து அதன் பயன் அடைவீர்கள் என்று வாழ்த்தி உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.